கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்திலே 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லவர். இந்த காலை வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளை, பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுக்காக கொடுத்து அன்பு கூர்ந்தார். ஏதாவது அன்பு கூறுவது என்பது ஒரு பொருளை நம்ம கொடுத்தாதான் அன்பு கூறுதல் என்ற அர்த்தம். அதனால அவர் தம்முடைய குமாரனை நமக்காக கொடுத்த நம்முடைய பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுக்காக தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கொடுத்து அன்பு கூர்ந்தார். அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரில் ஒரு தகப்பன் இருந்தார். அந்த தகப்பனுக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். அந்த மகன் வந்து அந்த தகப்பன்கிட்ட கேட்டான், அப்பா எனக்கு ஒரு இன்னைக்கு பிறந்த நாள்ப்பா, பிறந்த நாளில் எனக்கு ஏதாவது ஒரு கார் ஒன்று பரிசு வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டான். சரி, அப்பா என்ன செஞ்சிட்டாரு, அந்த பையனுக்கு ஒரே ஒரு பையனாச்சே, செல்ல பிள்ளையாச்சே அப்படின்னு கார் வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு காரை வாங்கிட்டு வந்துட்டார். அந்த பையனுக்கு தெரியாமல் போய் கார் வாங்கிட்டு வந்துட்டார். கார் வாங்கிட்டு வந்து அதனுடைய சாவியை இந்த பைபிளில் வச்சு அவனுக்கு கொடுத்தார். தம்பி, அதில் உனக்கு கார் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பைபிளை ப்ரெசன்ட் பண்ணார். அவனுக்கு அந்த சாவி அந்த பைபிளில் இருக்கிறது தெரியல. அவன் ஆத்திரத்தில் கோபத்தில் என்ன செஞ்சுட்டான், பைபிளை தூக்கி அடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அவன் பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான். போயிட்டு ரொம்ப நாள் கழித்து, ஒரு 10 வருஷம் கழிச்சு வரான். இவனுடைய ஃபோட்டோ, இவங்களுடைய தகப்பனாருடைய ஃபோட்டோ அதில் வருது, இவனுடைய ஃபோட்டோவும் அதில் வருது. இந்த சம்மந்தப்பட்ட தம்பி அவங்க அப்பா இறந்துட்டாரு, அவருடைய உயிலெல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறாரு, நீங்கள் வந்து அதை வாங்கி கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி தன்னுடைய வக்கீல் வந்து விளம்பரம் கொடுத்திருந்தார். அவன் அங்கேருந்து ஓடி வரான். ஓடி வந்தா அப்பா இறந்து போயிட்டாருங்கிற செய்தியை கேட்டு அந்த பைபிளை அங்கே பார்க்குறான். அந்த பைபிளுக்குள்ள கார் சாவி இருக்குது, ஒரு கடிதம் இருக்குது. என் அன்பு மகனுக்கு 1000 முத்தங்கள் என்று சொல்லி உனக்காக கார் வாங்கி வச்சிருக்கேன், அந்த சாவி இதில் பைபிளில் வச்சுருக்கேன்ப்பா, அதை நீ பார்க்காம விட்டுட்ட அப்படின்னு அவர் எழுதியிருந்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உம்முடைய வேதத்தில் உள்ள மகத்துவங்களை அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்படியாக அந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் 2 குமாரர்களை இளைய குமாரன் தகப்பனுடைய சண்டை போட்டுக்கிட்டு என் சொத்தெல்லாம் எனக்கு பிரித்து கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு போய் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் அந்த வேசிகளிடத்தில் அழித்து போட்டுட்டு கடைசியில் பன்றிக்கு விற்கிற தவிடு கூட கிடைக்காதபடிக்கு இருந்த பொழுது புத்தி தெளிந்து, என் தகப்பனுக்கு விரோதமாக பரத்துக்கு விரோதமாக பாவம் செய்தேன், இனி என் தகப்பன் ஏற்றுக்கொள்வாரா என்று சொன்னபோது அவன் ஓடி வந்தான். தகப்பன் அன்போடு அரவணைத்து முத்தம் கொடுத்து அவன் வஸ்திரங்களை எல்லாம் மாற்றி மோதிரத்தை கொடுத்து பாதரட்சை போட்டு அன்போடு ஏற்றுக்கொண்டது போல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் தகப்பனை விட்டு தூரமாக இருக்கீங்களா? இயேசுவை விட்டு தூரமாக இருக்கீங்களா? அவர் உங்களை தேடி வருகிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க முடியாது. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் நேசிக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்தும், வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆவியானவர் அந்த குடும்பத்தை ஆளுகை செய்து வழி நடத்தும். வியாதி கஷ்ட வேதனை எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.